உங்களுக்கு ஒரு அக்காவா தங்கச்சியா இருந்தா அங்க வந்து உட்காருன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு அக்கா தங்கச்சி இல்லை, எங்களுக்கு இருக்குது, நான் வந்து உட்கார சொல்றேன்.
சரி சாமி, நான் இங்கேன்னு இல்லை, எங்கே பார்த்தாலும் நீங்கள் இப்படித்தான் இருக்கிறீங்க.
அவ்வளோதான்.
இந்த வீட்டு இப்போ மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் அப்படித்தான் உட்காந்துருக்குறீங்க.
நாங்க ஒற்றுமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அத்தை அத்தை, அத்தை, இருங்க இருங்க.
ஆமாம், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல.
நீங்க எப்படி பிரிச்சு விட்டுருவீங்களான்னு தெரியுது.
பிரித்து விட்டுடலாம்னு தான் பார்க்குறேன், நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா?
முடியாது, உங்களால முடியாது.
அப்புறம் இல்லை, பிரித்து எப்படியாவது பிரித்து போடலாம்னு பார்க்குறேன்.
கடவுளே வந்தாலும் முடியாது.
ஆனால்
கடவுளே வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது. அது உண்மைதான். நான் முந்தா நாள் தான் கண்டுபிடிச்சேன்.
பாத்தியா?
அது எப்படி பாத்தியா? நான் முந்தா நாள் தான் கண்டுபிடிச்சேன். அது எப்படி
கடவுளே வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
உங்களை பிரிக்க முடியாது. நான் கண்டுபிடிச்சிட்டேன் முந்தா நாள்.
ஆமாங்க, இனிமேல் அப்படி பிரிக்கிற வேலைக்கு போகாதீங்க.
ஆஹா, உங்களுக்காட்டம் எனக்கு அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. அன்னைக்கு மிஸ்டர் கணத்தில் மதியானம் சாப்பிட்டு நாங்கள் கிளம்பணும். இவன் எந்நேரம் போய் காருக்குள்ள உட்காந்தான்னு தெரியாது. நாங்கள் அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர் இவளை காணாமன்னு தோணுறோம். இப்போ இவ போய் உள்ளே உட்காந்துக்கிட்டா பிறந்தவன் எந்நேரம் போய் சொன்னான்னு தெரியல.
அதான்
பிறந்தவன் கார் எடுத்து நாங்கள் நாலு பேர் இவளை காணாமன்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். இவ உட்காந்துக்கிட்டா பின் சீட்டில் பேசாத உட்காந்துருக்கிறா. பிறந்தவ சிரிப்பான சிரிப்பில் கார் எடுத்துக்கிட்டு. அப்போ எங்களை எவ்வளவு கேனத்தனமும் 4 பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறா. பிறந்தவனும் பிறந்தவளும் காருக்குள்ளே உட்காந்துருக்குறாங்க. எங்கள் அக்கா அங்கே இருக்கணும்னு சொல்லணும், இல்லைன்னா இவனை காருக்குள்ளே நான் இருக்கணும்னு சொல்லணும்.
அவங்க அக்காவும் அவங்க காரில் உட்கார வச்சுருக்காங்க.
ஆ ஆ
காருக்குள்ள உங்கள் அக்காவை உட்கார வச்சுக்க, நான் வேண்டாம்னு சொல்லல. அக்கா இங்கே தான் இருக்கிறேன், நீங்கள் ஏன் தேடுறீங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
அது எதுக்கு நீங்க பொறாமையா கிடப்பீங்க? ஐயோ, அவங்க அக்காவை கொண்டு காரில் உட்கார வச்சுட்டு பொறாமையா கிடப்பீங்க, அதனால சொல்லல.
அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி போறாம போட மாட்டோமா?
அப்புறம் பொறாமப்பட்டு
என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறியா? அப்படித்தானே இவ்வளவு நாளாக தோட்டத்துக்கு வரேன் காலத்தை. இல்லை, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
இனிமேல் தெரிஞ்சுக்கங்க, அவங்கள பிரிக்க முடியாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்க.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். முந்தா நாள் தான் சுத்தமாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எங்ககிட்ட பார்த்தா அப்படியே என்னமோ யாரோ எதிரி மாதிரி நடிக்கிறீங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள பார்த்தா இப்படி இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
தோட்டத்துல இங்க வேற எங்களை மட்டும் இல்ல, தோட்டத்தில் இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாத்தையுமே பிரிக்கணும்னு நினைச்சாலும் பிரிக்க முடியாது.
யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க இதில்? ஏன் நாங்கள் அந்த வேலையை புரோக்கர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? யார் யார் ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பிரித்து வச்சிடலாம்னு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? நான் கேட்குறேன்.
ஊர் ஜனமே பூரா வராங்க. எங்க சாமியை கடை காணோம் அப்படின்னு கேட்க மாட்டாங்களாக்கா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களாக்கா?
உங்க ஊருக்காரங்க பூரா
நீங்க கூப்பிடலினாலும் நான் வழி வழி வந்ததே ஆகணும்.
நான் கூப்பிடலன்னு சொல்லல, வர வேண்டாம்னு சொல்லல.
நீங்க கூப்பிடலினாலும் நான் வந்துடுவேன், வரலான்னு இருந்தேன்.
இங்க பாரு, நான்
எங்க ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க என்னைய?
உன்னை கூப்பிடலின்னு சொல்லல, வர வேண்டான்னு சொல்லல.
ஆ
எங்களையாட்டும் யதார்த்தமா இருங்க. ஏன் அது இருக்க மாட்டேங்கிறீங்க?
உண்மையிலேயே எங்க ஊர்க்காரங்க மோசமா நினைப்பாங்கன்னு நான் வந்தேன். போங்க, அவ்வளோதான்.
இல்லைன்னா வந்துக்க மாட்டேன்.
வரமாட்டேன், உண்மையிலேயே நான் வரமாட்டேன். உங்களுக்காரங்க என்னை மோசமா சொல்லுவாங்க.
நீங்க வாங்க போங்க, விரும்பி சாப்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா எங்களையாட்டும் யதார்த்தமா இருங்க. போதுமா?
அத்தை நல்லா திட்டுங்க,
யாரையா எங்களை என்னை திட்டுறதா? நான் எவ்வளவு சந்தோஷம்னு பாத்தியா?
நல்லா திட்டுங்க.
என்னை திட்டு
ஆ?
திட்டிக்கிட்டு கோவிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன
கோவிச்சுட்டா போயிட்டு போறாங்க, விடுங்க. நீ எங்க போயிடுவாங்க?
நீங்க எங்களோட சேர்றீங்களா?
ஆமா.
அப்பதான் உங்க திட்டுவோம்.
ஆ,
ஆமா, நீங்க எங்களோட சேர்ந்து
நாங்க எப்பவுமே உங்க கட்சி தான்.
இல்லைம்மா, அன்னைக்கு அரவக்குறிச்சி போனோம்ல, சொன்னாலும் என்னோட மறுபடியும் இப்படியே சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாளுங்க. பார்க்குற சனங்களே சொல்கிறேன், இவெல்லாம் என் குழந்தையாளுங்க, நல்லா பார்த்துக்குங்க எல்லாத்தையும். நல்லா யார் யார் பார்க்குறீங்களோ எல்லாம் பார்த்துக்குங்க. புருஷனோட பிறந்தீங்க நல்லா பார்த்துக்குங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. என்னை யாரும் எந்த குறையும் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சுக்க.
நீங்க தானே வம்பிழுத்தீங்க. நான் கம்முன்னு இருந்தா எங்க அக்கா வந்துச்சு, அங்கேயே தனியா போய் உட்கார்றேன், இங்க வந்து உட்கார்றேன்.
நான் வம்பிழுக்கல.
அதனால உங்களுக்கு என்ன கஷ்டம்?
இரு, நான் கூப்பிடுவேன்ல, நான் கூப்பிடுவேன்னா கூப்பிடணும்.
நீ கூப்பிட்டு இருக்கணும்ல, அங்க போயிடுச்சு.
ஆ
நான் நீ கூப்பிட்டீங்களா? நான் தானே கூப்பிட்டேன்.
நேத்து அக்கா, நேத்து 3 பேர் வாசப்படியில் நின்றுருந்தீங்களா, வான்னு கூப்பிட்டீங்களா?
ஒரு நிமிஷம் இரு. ஏன் நீ இப்போ எங்கள் கூட தானே வந்தவன் கார் விட்டு இறங்கணும்ல, இப்படியே அப்படியே இப்படியே உட்காந்துருந்த. ஏன் இறங்கணும்?
நீங்க தானே கூப்பிடணும்.
நான் கூப்பிட்றதில்ல. மூணு பேர் சேர வந்தாங்க. இறங்குன்னு சொன்னோன்னு முத்துப்பாண்டி என்னை இறங்கிட்டாரு. நீங்க அப்படியே உட்காந்துருந்த, அது காரணத்தை சொல்லு. நானும் நீயே அவர் மூணு பேர் வந்தேன்.
சரி, நீங்க இறங்க சொன்னீங்களா, இறங்கணும்ல.
நீ எங்க இறங்குன?
இல்ல, இங்க பாருங்க, நாங்க நம்ம பேசணும்ல. ஐயோ அக்காலும் தம்பி வாய் மேல வாய் வச்சுக்கிட்டு நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அப்படின்னு எதுக்கு சொல்றீங்க? உங்க தம்பியோட நீங்க பேச மாட்டீங்களா?
ஏய்
உங்க தம்பியோட பேசுவீங்களா? பேச மாட்டீங்களா?
நானு நடுவுல பிள்ளையாராட்டம் இருந்துட்டு
இல்ல.
விடுறதில்ல.
இல்லை இல்லை, இடையில இருக்கட்டும்.
சண்டையை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்.
எங்க தம்பியோட நான் பேசுறேன். ஐயோ தம்பியோட வாய் மேல வாய் வச்சுட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அப்படின்னு சொல்லலாமா? நீங்க பேச மாட்டீங்களா உங்க தம்பியோட?
அதான் அதான் நல்லா கேளுங்க.
ஆமா, நான் சொல்றது பொறுமை அப்படியே நிறுத்து விஜய், நான் சொல்றதை கேளு. நானும் தேவி மனம் 6 4 பேர் ஒரு காரில் போனோம். இவங்க பின்னாடி கவுதம்லாம் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆறுமுகனும் மனமும் இவங்க கார் வந்தோடனே இறங்கி போயிட்டாங்க. இவளும் அவர் தம்பி 2 பேர் வந்தாங்க, வண்டியில் வந்தாங்க. வந்த உடனே ஆறுமுகம் இறங்கி அங்கே போயிட்டாங்க. கார் அப்படி நின்றுக்கிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள் 2 பேரும் கம்முன்னு உட்காந்துக்கிட்டோம். இறங்குனதே அக்காளும் தம்பி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்கவுங்க பிறந்தவனும் பிறந்தவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது வேறு பிரச்சனை. நான் வாய் திறந்தேனா அப்புறம் நாங்கள் அப்படியே ஏறி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டோம். பொண்ணு வீட்டுக்கு போன முன்னாடி நான் உனக்கு மரியாதை குறைவு நடந்திருந்தா நீ என்ன கேளு, கார் விட்டு இறங்குனதே வாமான்னு கேட்டேன். ஏன்னா நீ கார் விட்டு இறங்குனதே, நீ இறங்குன இவ்வளோ இறங்குனா கார் விட்டு இறங்குனதே வாமான்னு கேட்டேன். வான்னு கேட்டுப்புட்டு என்ன சொன்னா, 2 பேரும் காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஒரு சாமர்த்தி எட்டி பார்த்தியா என்னை வந்து பேசுனியானா?
நீங்க சொன்ன முன்னாடி தான் சொன்னேன் நான்.
இந்த பாரு, நான் சொல்லலை, நீ இந்த பழமை சொன்ன முன்னாடி தான் நான் அதை சொன்னேன். பேசக்கூடாது, மாற்றி பேசக்கூடாது. நீ இந்த பழமை சொன்ன முன்னாடியே 2 பேரும் காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு எட்டி பார்த்தீங்களா என்னோட பேசுனீங்கன்னு கேட்டா.
ஆமா ஆமா, பேசியிருக்கோம். உங்க ஊருக்கு உங்க விசேஷத்துக்கு வந்திருக்கிறேன்.
அப்பதாம்மா நான் சொன்னேன். அது
நான் என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டுக்கு உங்க விசேஷத்துக்கு வந்திருக்கிறேன். கார்ல உட்காந்துருக்கிறீங்களா, திறந்து பேசணுமா இல்லையா?
நான்
கேட்டேன். அப்புறம் நான் கேட்டேன், ஏன் பேசல? இப்ப கேட்கறேன் விடுங்க.
அதுக்கு பாரு, அதுக்கு நான் சொன்ன பதில் இதைத்தான் சொன்னேன்.
இப்ப ஏன் பேசல கேட்கறேன்.
பிறந்தவளும் பிறந்தவளும் இப்படி காரு அப்புறம் என்ன சொன்னா தெரியுமா?
அக்கா
நானும் அதை கேட்டிருக்க மாட்டேன். என்ன சொன்னேன்னா, நான் பிறந்தவனை பார்க்கவே இல்லைனா, பிறந்தவனை பார்க்கவே இல்லைனா.
அக்கா இங்க பாருங்க, நாங்க பிறந்தவங்களுக்காக பிறந்தவங்க வீட்டுக்கு வரல, அவங்க எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அதே மாதிரி நாங்களும் வந்திருக்கிறோம்.
பாரு, நீ கம்முனு ரைட்டு, நீ எப்படி வந்தாலும் சந்தோஷம் எனக்கு.
அவங்க எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அது மாதிரி தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
அங்க சொன்ன பழமொழி நான் சொல்றேன், அங்க சொன்ன பழமொழி நான் சொல்றேன். நான் பிறந்தவனை பார்க்கவே இல்லைனா, பார்க்கவே இல்லைன்னு சொன்னா அது உண்மையாம்மா? நான் காருக்குள்ள இருந்துக்கிட்டு பார்க்கறேன், ரெண்டு பேரும் பிறந்தவன் பிறந்த எல்லாம் பேசி பிறந்தவன் அந்த கார்ல முன்னாடி உட்கார வைக்கிறியா? இத்தனையும் பண்ணி போட்டு ஒரு சாம நான் பார்க்கவே இல்லைனா, அப்ப நீ எப்படிப்பட்ட ஆளா இருப்ப? நான் தெரியாம கேட்கறேன். அதை போய் அக்கா காரிகிட்ட சொல்லியிருக்கிறேன். அக்கா காரி நேற்று அங்கதான் ஐயோ எழுத்தாய் சொன்னது கணக்கா போச்சு. நான் அப்படி சண்டைக்கு போவேன். நானே சண்டைக்கு போனேன்.
என்ன சொன்னீங்க?
என்ன எழுத்தாய் சொன்னது கணக்கா போச்சுன்னு நானே சண்டைக்கு போனேன். நீ பிறந்த நீ கம்முன்னு இருந்திருக்க, நான் அந்த பழமையை சொல்லியிருக்கவே மாட்டேன்.
பாக்குறவங்க பயந்துட்டாங்க.
கை கொடுங்க.
அட கையை கூட.
நான் நடுவுல சமாதான புறா. நான் எதுக்கு அங்க வந்துடுறேன்?